ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. இன்னைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ விஜய கணபதி திருக்கோயில் அருள்மிகு ஸ்ரீ சீதா சமேத கோதண்டராமர் சன்னிதானம். இன்றைக்கு ராம நவமி அபிஷேகம், அலங்காரம், அன்னதானங்களோட சிறப்பான பூஜைகள் எல்லாவற்றையுமே நாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். ராம நாம ஜபத்தை நாம் தொடர்ந்து ஜபிக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி நிச்சயமாக ஜெயம் உண்டாகும் அப்படின்றது தான் உண்மை. ராமர் பிறந்த நாள் இந்த ராமநவமி என்று அனைவராலும் கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீ விஷ்ணு பகவானுடைய 7வது அவதாரம் ராம அவதாரம். மானுடனாக பிறந்து வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும் என்ற வாழ்க்கை தத்துவங்களை உணர்த்தியதால் 10 அவதாரங்களில் இந்த ராம அவதாரத்துக்கு மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் உண்டு. மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த நேரத்தில் விரதம் இருந்தால் நிச்சயமாக ராமரை குழந்தையாக பிறப்பார். உபயம் திரு திரவியராஜ் ஐயா அவர்கள், தனுஷ்யா ப்ளூ மெட்டல்ஸ், திருநீர்மலை.